10 இன்ச்சு முறுக்கு மந்த்ரா கடலை எண்ணெயில நானே பண்ணுது. ஒரு சேலஞ்ச். உங்களால இந்த மாதிரி முறுக்கு செய்ய முடியுமா? மந்த்ரா கடலை எண்ணெயில முறுக்கு செஞ்சு பாருங்க. ஓகே?
Chanakyaa வின் அதிரடி நிகழ்ச்சி உரைவீச்சு. இந்திய பொருளாதாரம் தானாக வளர்ந்ததா, அரசின் முயற்சியா? டாக்டர் ஆர் வைத்தியநாதன் முழங்குகிறார். ஜூலை 20 சனிக்கிழமை இரவு சரியாக 7 மணிக்கு சர்தார் வல்லபாய் பட்டேல் ஆடிட்டோரியம், பீளமேடு, கோயம்புத்தூர்.
அமெரிக்க முன்னாள் அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் மீது துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்டதில் அவரது காது பகுதியில் இரத்த காயம் ஏற்பட்டது. பிரச்சார கூட்டத்தில் பங்கேற்றிருந்த ட்ரம்பின் ஆதரவாளர் ஒருவர் குண்டு பாய்ந்து உயிரிழந்த நிலையில் துப்பாக்கிச்சூடு நடத்தியவரை அமெரிக்க சிறப்பு பாதுகாப்பு படையினர் சுட்டுக் கொன்றனர். அமெரிக்க அதிபர் தேர்தல் நவம்பர் மாதம் நடைபெற இருக்கிறது. இதில் அமெரிக்காவின் குடியரசுக் கட்சி சார்பில் முன்னாள் அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் போட்டியிடுகிறார். ஜனநாயக கட்சி சார்பில் இப்போதைய அமெரிக்க அதிபர் ஜோ பைடன் போட்டியிட இருப்பதாக கூறப்பட்ட நிலையில் அவரது கட்சியின் ஆதரவாளர்கள் 56% பேர் பைடன் போட்டியிட எதிர்ப்பு தெரிவித்து வருகின்றனர். இந்நிலையில் டொனால்ட் ட்ரம்ப் பென்சில்வேனியா மாகாணத்தில் தேர்தல் பிரச்சாரத்தில் ஈடுபட்டிருந்தார். தனது ஆதரவாளர்களுக்கு மத்தியில் ட்ரம்ப் பேசிக் கொண்டிருந்த போது மர்ம நபரால் அவர் துப்பாக்கியால் சுடப்பட்டார். இதில் அவரது காது பகுதியில் காயம் ஏற்பட்டது. இந்த சம்பவத்திற்கு அமெரிக்க அதிபர் ஜோ பைடன் மற்றும் முன்னாள் அதிபர் ஒபாமா உள்ளிட்டோர் கடும் கண்டனங்களை தெரிவித்துள்ளனர். இதுபோன்ற வன்முறைகளுக்கு அமெரிக்காவில் இடமில்லை எனவும் ட்ரம்பின் உடல்நிலை சீராக இருப்பதாகவும் அதிபர் ஜோ பைடன் தெரிவித்துள்ளார். இந்த சம்பவத்தை தொடர்ந்து அதிபர் பைடனின் அனைத்து பிரச்சார கூட்டங்களும் பாதுகாப்பு கருதி ரத்து செய்யப்படுவதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. முன்னாள் அமெரிக்க அதிபர் ஜான் கென்னடி துப்பாக்கியால் சுடப்பட்டு உயிரிழந்தார். ஜார்ஜ் புஷ் மீது செருப்பு வீசப்பட்டது. இதையடுத்து அதிபர் வேட்பாளர் ட்ரம்ப் மீது துப்பாக்கிச்சூடு நடந்த சம்பவம் அமெரிக்க அரசியலில் அதிர்வலைகளை ஏற்படுத்தியுள்ளது.